நம் உடலில் உள்ள ஆன்மா மற்றும் இப்பிறவியில் நாம் செய்து முடிக்க வேண்டிய கர்மாக்களை அறிந்து செயல்பட வைப்பது இச்சக்கரங்களாகும். மானிடர்களை ஒரு பரிமாணத்திலிருந்து அடுத்த பரிமாணத்திற்கு அழைத்து செல்லும் வல்லமை உடைய நம்மிடமிருந்து அதை உணராமல் இருக்கும் சக்கரங்கள் பல உள்ளன. மூலாதாரம் என்னும் சக்கரத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் இந்த பூவுலகில் வாழும் உயிர்களில் தோன்றும் ஆசைகள், உயிர் வாழ தேவையான உணவுகள் மற்றும் பிடிவாத குணத்தை கட்டுப்படுத்துகிறோம். மூலாதாரம் பஞ்சபூதங்களில் நில தத்துவத்தை குறிக்கிறது. இதுவே பரம்பொருளான எம்பெருமானை அடையும் முதல் வழியாகும். இவ்வுலகில் ஜீவித்த உயிர்கள் உலகில் உள்ள இன்பங்களை அனுபவிக்க நாட்டம் கொள்கின்றன. இவ்வெண்ணங்களை சுவாதிஷ்டானம் என்னும் கீழிருந்து இரண்டாவது சக்கரத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் உலக இன்பங்களிலிருந்து விடுபடுகிறோம். இச்சக்கரம் பஞ்சபூதங்களில் நீர் தத்துவத்தை குறிக்கிறது. தனது தேவைகளையும் உடல் இயக்கங்களுக்கு தேவையான சக்தியும் ஐயம் மற்றும் பாச உணர்ச்சிகள் பிறப்பெடுக்கும் இடம் கீழிருந்து மூன்றாவதாக அமைய பெற்றுள்ள மணிப்பூரக சக்கரங்களாகும். இச்சக்கரத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் இணையில்லா சக்தியை உருவாக்க இயலும். இச்சக்கரம் பஞ்சபூதங்களில் நெருப்பு தத்துவத்தை குறிக்கிறது. உலகத்தில் பிறப்பெடுத்த உயிர்கள் இவ்வுலகில் உள்ள உயிர்களிடம் கொண்டுள்ள அன்பு, சகோதர பாசம் மற்றும் காதல் எண்ணங்களை அநாகதம் சக்கரத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் நான்காம் நிலை அடைகிறோம். புலன்களுக்கு அப்பால் நாம் கற்கவும் கற்றவற்றை பிறருக்கு உபதேசிக்கவும் வாழும்போது பிற உயிர்களால் ஏற்படக்கூடிய தீவினைகளை தடுத்து நிறுத்தவும் ஆற்றல் கொண்டது விசுக்தி சக்கரமாகும். இது ஆகாய தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இச்சக்கரங்களை கட்டுப்படுத்தும் மூலம் ஐந்தாம் நிலை அடைகிறோம். பக்தியின் பிறப்பிடமாகவும் தொடு உணர்தல் மற்றும் அறிதல் அறிவாற்றல் போன்ற எண்ணங்களை கட்டுப்படுத்தும் நெற்றிக்கண் சக்கரமான ஆக்கை என்னும் ஆக்கா சக்கரமாகும். இச்சக்கரத்தை கட்டுப்படுத்தும் மூலம் ஆறாம் நிலை அடைகிறோம். உச்சந்தலையில் பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு பேரானந்தம் அடையவும் வாழ்வியலின் பொருளையும் ஞானத்தையும் அளிக்கக்கூடிய 1000 தாமரை மலர்கள் ஒன்றாக மலர்கின்ற தாமரை சக்கரங்களான சகசிரஹாரம் என்னும் ஏழாம் நிலையாகும். இவ்விதம் மானிடர்கள் யாவரும் தனது கர்ம வினைகளால் ஏற்பட்ட இருளிலிருந்து விடுபட்டு பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ளும் போது பேரானந்தம் எனப்படும் பரம்பொருளின் காட்சியை நம்மால் காண இயலும். இதுவே எம்பெருமானான சிவபெருமானை காண உகந்த வழி என்று தசிசி முனிவர் தேவிக்கு எடுத்துரைக்கிறார். இதனால் பார்வதி தேவிக்கு தன் மனதில் இருந்த ஐயம் என்னும் இருள் நீங்கி சூரிய ஒளியால் உண்டாகும் வெளிச்சத்தை போன்றதொரு தெளிவு பெற்றார். இருப்பினும் நான் சிவனின் பதியாக இருக்கும் பட்சத்தில் ஏன் சிவபெருமான் என்னை காதல் கொள்ள வரவில்லை என்ற ஒரு வினாவும் எழும்பியது. இந்த ஐயத்தை முனிவரிடம் கேட்டார். தசிசி முனிவரோ, நான் வணங்கும் பரம்பொருளான சிவபெருமானின் மனைவி தாங்கள் மட்டுமே, தங்களின் வருகைக்காக சிவபெருமான் காத்து கொண்டு இருக்கிறார் என்று கூறினார். தசிசி முனிவரின் பதில்களால் மனம் தெளிவு பெற்ற பார்வதி தேவி, என் மனதில் இருந்த ஐயங்களை நீக்கி தெளிவு அடைந்தமைக்கு தாங்கள் கூறிய கருத்துக்கள் பெரிதும் உதவியது என்று கூறி நன்றி உரைத்து மனத்திலிருந்த பார்வதி தேவி அரண்மனை நோக்கி சென்றார். பின் தனது சிகை அலங்காரங்களை மேன்மேலும் அதிகப்படுத்தி கொண்டு சிவபெருமானை காண சென்றார். தேவியின் வருகைக்காக காத்து கொண்டிருந்த காமதேவனிடம் ரதி தேவி தனது ஆசைகளை நிறைவேற்றி தருமாறு கேட்டார்.
தேவியே, நீர் கேட்பது எதுவாயினும் நான் உனக்கு நிறைவேற்றி தருகிறேன் என்றார். பின் ரதி தேவி உங்களை போன்ற ஒரு அழகான மகனை ஈன்றெடுக்க வேண்டும் என்று கூறினார். ரதி தேவியின் ஆசைக்கு இணங்கி அவ்விதமே உண்டாகும் என்று வாக்குறுதியும் அளித்தார். சிவபெருமான் தவம் மேற்கொள்ளும் குகைக்கு உள்ளே காமதேவனால் செல்ல முடியவில்லை. என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்த கணத்தில் பார்வதி தேவி எம்பெருமானிற்கு பணிவிடை செய்வதற்காக சிவன் இருக்கும் குகையை நோக்கி வந்தார். முன்பு நான் இவ்வழியில் வரும்போது இவ்வளவு செழுமையான மலர்களையும் மரங்களையும் நான் காணவில்லையே, என்ன ஒரு விந்தையான மாற்றங்கள் என எண்ணுவதற்குள் தசிசி முனிவர் சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. அதாவது தங்களின் இணைவை இந்த பிரபஞ்சமே எதிர்நோக்கி உள்ளன என்று கூறியது நினைவுக்கு வந்ததால் பார்வதி தேவி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். மன்மதன் எண்ணிய வினாடியில் கரும்பால் ஆன வில்லும் தேனீகளால் ஆன நான் உடைய வில்லை கையில் ஏந்திய வண்ணம் நின்றார். மன்மதன் கையில் தாமரை மலர்களின் இதழ்களை அழிக்கக்கூடிய அம்பினை ஏவதற்காக தயார் நிலையில் இருந்தார். இருப்பினும் ரதி தேவி தியான நிலையில் இருக்கும் எம்பெருமானிற்கு இடையூறு ஏற்படுத்தும் வண்ணம் ஏதாவது அனர்த்தம் உண்டாகுமோ என பயம் கொண்டார். தன் கணவரான மன்மதனிடம் எடுத்து உரைத்தும் எவ்விதமான பலனும் இல்லை. மாறாக மன்மதன் ரதிதேவி சமாதானப்படுத்தி தான் செய்ய வேண்டிய காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்தார். பார்வதி தேவி சிவபெருமான் தியானம் மேற்கொண்ட குகையின் அருகில் சென்றார். பார்வதி தேவியின் வருகைக்காக காத்திருந்தது போல அனைத்து நிகழ்வுகளும் அங்கு நிகழ்ந்தன. வனத்தில் இருந்த பறவைகள் இனிமையான ஓசை எழுப்பின. மலர்கள் தங்கள் நறுமணத்தால் அவ்விடத்தை சொர்க்க பூமியாக மாற்றின. பார்வதி தேவி குகையின் உள்ளே நுழையும் வாயில் அடைந்தார். அங்கே உறுதியான பனியினாலான தடுப்பு இருந்தது. என்ன செய்வது என்று புரியாமல் நின்றார் பார்வதி தேவி. பின் பார்வதி தேவி சிவ சிந்தனைகளுடன் அந்த பனிப்பாறையை தனது கையால் தொட்டார். அவ்விடத்தில் இருந்த பனிப்பாறைகள் யாவும் உருகி நீர்மமாக மாறின. குகையின் உள்ளே சிவனை தேடி பார்வதி தேவி பயணிக்க தொடங்கினார். விழிகள் சிவபெருமானை தேடின. எவ்வளவு முயன்றும் பார்வதி தேவியால் சிவபெருமானை காண முடியவில்லை. தசிசி முனிவர் கூறிய அறிவுரைகளை அவர் நினைவில் கொண்டு அச்சக்கரங்களை கட்டுப்படுத்த முயற்சித்தார். அவர் முதல் சக்கரமான மூலாதாரத்தை கட்டுப்படுத்த முயன்ற போது முற்பிறவியில் தட்சாயணி உருவத்தில் அவர் செய்த பிடிவாதங்கள் மற்றும் சிவபெருமான் மீது கொண்ட காதல் போன்ற காட்சிகள் நினைவு காட்சிகளாக இயற்கை வனப்புகள் நிறைந்த மலைப்பகுதியில் நடுவில் தோன்றின. இவையாவும் மாயமே என உணர்ந்த தேவி அச்சக்கரத்தை கட்டுப்படுத்தினார். இவர் சக்கரத்தை கட்டுப்படுத்திய பிறகு மலைகளின் நடுவில் இருந்த காட்சிகள் மற்றும் மலைப்பரப்புகள் நீங்கி இயல்பு நிலைக்கு திரும்பின. மூலாதாரத்தை கட்டுப்படுத்திய பின்பு சிவபெருமான் இருக்கும் திசை தோன்ற அத்திசையை நோக்கி பார்வதி தேவி நடக்க முயல நீர்ப்பரப்புகளில் மூழ்கியது போன்று ஒரு மாயை தோன்ற அதில் சிவபெருமானுடன் புரிந்த ஆனந்த நடனம் மற்றும் உரையாடல்கள் அவரை அடைய வேண்டும் என்று காதல் கொண்ட விதங்கள் யாவும் தோன்றி தேவியை கலங்கப்படுத்தின.
இவ்விதம் சிவபெருமானை அடைந்து நாம் இழந்ததை எண்ணிய நொடியும் இவை யாவும் நம்மை சிவபெருமானை காண முடியாமல் காலம் கடத்துகின்றன என்பதை உணர்ந்த தேவி நிதானமாக மனதை ஒருநிலைப்படுத்தி நீர் தத்துவத்தை குறிக்கும் சுவாதிஷ்டான சக்கரத்தை கட்டுப்படுத்தினார். அதன் பின் நீர்நிலைகள் யாவும் விலகி இயல்பு நிலைக்கு வந்தன. பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி முன்னேறும் போது எரிமலை பிளம்பின் நடுவே குகைகள் யாவும் நெருப்பாக காட்சியளித்தன. எரிமலை பிளம்பின் இடையே தந்தையுடன் தட்சேணி தேவியாக இருந்து கற்ற கல்வி, அவர் தம் மீது கொண்டுள்ள பாசம் மற்றும் சகோதரிகளுடன் விளையாட்டு மற்றும் தன்னை கொல்ல வந்த அசுரனை பார்த்து பயந்த போது சிவபெருமான் அங்கு காட்சியளித்த காட்சிகள் யாவும் தோன்றி மனதை மேலும் குழப்பத்தில் ஆழ்த்தின. தேவி பொறுமையாக எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி நெருப்பு தத்துவத்தை குறிக்கும் மணிப்பூரகம் சக்கரத்தை கட்டுப்படுத்தினார். அதன் பின் நெருப்புகள் நிறைந்த எரிமலை நிலைகள் யாவும் விலகி இயல்பு நிலைக்கு வந்தன. சகோதரி பாசம் மற்றும் சிவன் மீது கொண்ட காதல் எண்ணங்களால் நான் அடைந்த இன்னல்கள் மற்றும் தாய் தந்தையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை போன்ற காட்சிகள் தோன்ற அநாகதம் சக்கரத்தை கட்டுப்படுத்தி அடுத்த நிலையை விசுக்தி சக்கரத்தை அடைந்தார். ஆகாய தத்துவத்தை குறிக்கும் மேலும் சிவபெருமானுடன் தன் தந்தையான தட்சனின் யாகத்திற்கு சென்று வருவதாக கூறி சிவனுடன் வாதம் புரிந்த காட்சிகளும் நிகழப்போவதை தவிர்க்க சிவபெருமான் கூறிய அறிவுரைகளை மறந்து தட்சனின் யாகத்திற்கு சென்று தட்சனுக்கு சாபமிட்டதும் நீர் வளர்க்கும் யாகம் பயனற்றதாக போகட்டும் என சாபம் அளித்த காட்சிகள் தோன்றின. மாயை அறிந்த மனதை ஒருநிலைப்படுத்தி விசுக்தி சக்கரத்தை கட்டுப்படுத்தி அடுத்த நிலையான ஆக்னா சக்கரத்தை கட்டுப்படுத்த முயன்றார். இறுதியில் பேரானந்தம் அளிக்கக்கூடிய சகசிரஹா சக்கரங்களை கட்டுப்படுத்திய பின்பு சிவபெருமான் தவம் மேற்கொண்ட குகையில் தன்னுடைய பழைய நிலை அடைந்தார். அங்கே சிவபெருமான் பல ஆண்டுகளாக எதையும் உட்கொள்ளாமலும் யாரிடமும் பேசாமல் தியான நிலையில் அமர்ந்திருந்தார். சூரியன் ஒளிக்கதிர்கள் எல்லா திசைகளிலும் பரவும் போது மையத்தில் அமைதி இருப்பது போன்று சிவபெருமான் வீற்றிருந்தார். எவ்விதமான அசைவும் இல்லாத பரம்பொருளான எம்பெருமானை பிரபஞ்சத்தின் அனைத்து உயிர்களிடத்தும் வாசம் செய்யும் சிவபெருமானை கண்ட நொடியில் திகைத்தும் மன வருத்தத்துடனும் அவரின் அருகில் பார்வதி தேவி சென்றார். சிவபெருமான் தியான நிலையில் இருந்த நிலையை கண்டதும் தட்சேணி தேவிக்கு சிவபெருமான் அடைந்த இன்னல்கள் யாவும் நினைவுக்கு வர தன்னுடைய செயல்களால் தான் சிவபெருமான் இந்நிலையில் உள்ளார் என்பதை உணர்ந்த பார்வதி தேவி மிகவும் வருத்தமடைந்தார். மேலும் தன் மீதே அவர் சினம் கொண்டார். பின் சிவபெருமானிடம் தன்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுமாறு படி நின்றார். ஆனால் பரம்பொருளான இறைவனிடமிருந்து எவ்விதமான பதில்களும் வரவில்லை. இதனால் சோர்வுற்ற தேவி என்ன செய்வது என யோசித்த கணத்தில் சிவனின் மீது இருந்த தூசிகளை அகற்றி தன்னை மன்னிக்க கோரி வேண்டி நின்றார். இருப்பினும் சிவபெருமானிடமிருந்து எவ்விதமான அசைவுகளும் உண்டாகவில்லை. இவை யாவற்றையும் கவனித்து பார்த்து கொண்டிருந்தார் மன்மதன். தேவர்கள் மற்றும் நாரத ரிஷியும் சிவன் பார்வதி இணைவிற்கான சந்தர்ப்பம் இதுவென நினைத்து அந்த நேரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தனர்.
நாரதரோ தேவேந்திரனிடம் மன்மதன் ஏன் தனது வேலைகளை செய்யாமல் இருக்கிறார் என வினாவினார். எனக்கும் அதற்கான காரணம் புரியவில்லை என தேவேந்திரன் பதில் உரைத்தார். மன்மதன் இனியும் பொறுமை காத்தல் என்பது உசிதமானதல்ல என நினைத்தார். முதலில் இந்த குகையை ரசனை உள்ள இடமாக மாற்ற எண்ணி தன் வில்லிலிருந்து குகையின் மேல் பக்கத்தை நோக்கிய வண்ணம் அம்புகளை எய்தார். அடுத்த கணப்பொழுதில் அந்த குகை தனது பழமையான தோற்றத்தை இழந்து பசுமையான சூழலுடன் ஆசைகள் அதிகரிக்கும் வண்ணம் உள்ள இடமாக மாறின. பின் அடுத்த வில்லை தேவியை நோக்கி எய்தார். தேவியும் மனதில் இருந்த கசந்த நினைவுகளை மறந்து புத்துணர்ச்சியுடன் அழகிய தோற்ற பொலிவுடன் காணப்பட்டார். குகையில் நிகழும் மாற்றங்கள் தன்னிடத்தில் நிகழ்ந்த மாற்றங்கள் யாவற்றையும் உணர்ந்து இந்த பிரபஞ்சம் தன்னையும் சிவனையும் இணைக்க முயல்வதை எண்ணியும் முனிவரின் கூற்றுக்கள் நினைவுக்கு வர மனமகிழ்ந்தார் பார்வதி தேவி. குகையில் நிகழ்ந்த மாற்றங்களை கண்ட நாரத ரிஷி, தேவேந்திரனே, நீர் அனுப்பிய மன்மதன் மட்டுமே இச்செயலை இவ்விதம் புரியக்கூடிய ஆற்றல் கொண்டவர் என கூறி மன்மதனை அனுப்பி நீ சரியானவரை தான் தேர்வு செய்து உள்ளாய் என தேவேந்திரனை பாராட்டினார். மன்மதனோ அடுத்த கட்டமாக ஆசைகளை தூண்டக்கூடிய தன்னிடம் வலிமை வாய்ந்த அம்பினை தியான நிலையில் இருக்கும் எம்பெருமானை நோக்கி எய்தார். தியான நிலையில் இருந்த சிவபெருமான் பார்வதி தேவியை ஏற்றுக்கொள்வார் என தேவர்கள் யாவரும் எதிர்பார்த்த சுப வேலைகள் நிகழும் என நினைத்த மாத்திரத்தில் அனைத்தும் நேர்மாறாக நிகழ்ந்தன. பார்வதி தேவியின் மனதை தான் எய்த அம்பினால் மாற்றியதை போன்று இந்த பிரபஞ்சத்தில் அனைத்து பொருட்களிலும் கலந்து கொள்ள எம் பெருமானை நோக்கி அம்பினை எய்த ஆயத்தமானார். இருப்பினும் எல்லாம் கொண்டவரான சர்வேஸ்வரனை வணங்கி தான் இழைக்கப் போகும் தவறினை மன்னிக்க வேண்டினார். பின் காம ஆசைகளை தூண்டக்கூடிய நீல அம்பினை எடுத்து சிவபெருமானை நோக்கி எய்தார். மன்மதன் எய்த அம்பினால் சிவனின் மீது உள்ள காதல் எண்ணங்கள் மிகவுற்று சிவனை பார்த்த வண்ணம் பார்வதி தேவி இருந்தார். தன் பதியானவர் எப்போது தவத்திலிருந்து எழுந்து என்னை அழைப்பார் என ஒவ்வொரு கணப்பொழுதிலும் எண்ணங்கள் அதிகரித்த வண்ணம் பார்வதி தேவி இருந்தார். தட்சயணி தேவியின் மறைவுக்கு பின் அவர்களின் உடற்கூறுகளை சக்தி பீடங்களாக அமைத்து அதன் பின் இவ்வுலக வாழ்க்கையை மறந்து தன்னிலை அறிந்து தியான மார்க்கத்தில் அமைதி நிலையிருந்த சிவபெருமானை மன்மதனின் அம்புகள் அவருக்கு இடையூறு ஏற்படுத்துவது போல் அமைந்தது. இதனால் சிவபெருமானின் கோபம் மிக உற்றன. தேவர்கள் தியான நிலையிலிருந்து தட்சயணி தேவியின் அம்சமாக உள்ள பார்வதி தேவியை ஏற்றுக்கொண்டு இந்நாள் வரை தாரகாசுரனால் அனுபவித்து வந்த இன்னல்களை களைய சிவபெருமான் அருள் புரிவார் என எதிர்பார்த்த தேவர்களுக்கு அவர்கள் நினைத்த செயல்களுக்கு எதிர்மாறாக நடந்தன. சிவனின் அன்பு பார்வையால் பார்வதி தேவி அரவணைக்கப்படுவார் என எண்ணியவர்களுக்கு அவரின் நெற்றிக்கண் திறந்தது என்பது அவ்வளவு சுப நிகழ்வல்ல மற்றும் ஏதோ அசம்பாவிதம் நிகழ உள்ளது என நினைப்பதற்குள் சிவபெருமானின் கோபத்தால் நெற்றிக்கண் திறந்து அதிலிருந்து வந்த நெருப்பு சுவாலைகள் மன்மதனை நோக்கி சென்றன.
சிவனின் அன்பு பார்வையால் பார்வதி தேவி அரவணைக்கப்படுவார் என எண்ணியவர்களுக்கு அவரின் நெற்றிக்கண் திறந்தது என்பது அவ்வளவு சுப நிகழ்வல்ல மற்றும் ஏதோ அசம்பாவிதம் நிகழ உள்ளது என நினைப்பதற்குள் சிவபெருமானின் கோபத்தால் நெற்றிக்கண் திறந்து அதிலிருந்து வந்த நெருப்பு சுவாலைகள் மன்மதனை நோக்கி சென்றன. தான் செய்த பிழையால் ஏற்பட்ட நெருப்பு சுவாலைகள் தன்னை நோக்கி வந்து அதில் எரிய ஆரம்பித்தார் மன்மதன். யாரும் எதிர்பார்க்காத இந்த நிகழ்வால் மன்மதன் சிவபெருமானின் கோபத்திற்கு ஆளாகி முழுவதும் எரிந்து சாம்பலாகினார். இதுநாள் வரை அமைதியாக இருந்து பக்தர்களுக்கு அருள் பாவித்து வந்தவரும் தன்னை விரும்பியவரையும் ரௌத்திரமாக பார்த்த பார்வதி தேவி என்ன செய்வது என்று தெரியாமல் நின்றார். மன்மதன் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வரும் நெருப்பு சுவாலைகள் எரிவதைக் கண்ட தேவர்கள் பிரபஞ்சத்தில் உதித்த உயிர்களை காக்கும் கடவுளான விஷ்ணுவிடம் சென்று மன்மதன் சிவனின் கோபத்தால் எரிக்கப்பட்டு இருக்கிறார். இவ்விதம் தொடர்ந்தால் மன்மதன் அழிந்து சாம்பலாகி விடுவார். தாங்கள் தான் சிவபெருமானின் சினத்தை குறைத்து மன்மதனை காக்க வேண்டும் என வேண்டி நின்றனர். ஆனால் விஷ்ணு என்னால் எதுவும் செய்ய இயலாது. ஏனெனில் சிவபெருமானின் மூன்றாம் கண் எந்த நோக்கத்திற்காக திறந்துள்ளதோ அந்த நோக்கத்தை முடிக்கும் வரை கண்கள் மூடுவது என்பது சாத்தியமில்லை. இப்பணியை என்னாலும் பிரம்மாவாலும் கூட செய்ய இயலாது என்றார். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த நெருப்பு சுவாலையால் மன்மதன் எரிந்து சாம்பலானதும் சிவனின் கோபம் குறைந்து நெற்றிக்கண் இமைகளை மூடியது. பின் தியான நிலையிலிருந்த சிவபெருமான் கண்களை திறந்தார். அவரின் அருகில் பார்வதி தேவி திகைப்புடன் நின்று கொண்டிருந்தார். இந்நிலையில் மன்மதனின் வருகைக்காக காத்து கொண்டிருந்த ரதி தேவி மனதில் ஒரு இனம் புரியா கவலையும் பதற்றத்தையும் உணர்ந்தார். ரதி தேவி தன் பதியானவருக்கு ஏதோ நிகழக்கூடாத அனர்த்தம் நிகழ்ந்ததாக எண்ணி மன்மதன் சென்ற குகையை அடைந்தார். குகையிலிருந்து புகையானது வெளிவந்த மாயமாக இருந்தது. இதை கண்டதும் ரதி தேவி தன் கணவனை நினைத்து கொண்டு சிவபெருமான் தவம் மேற்கொண்ட குகைக்குள் சென்றார். சிவனின் ரௌத்திர பார்வை தணிந்து அமைதி வந்ததும் தேவி சிவனின் அருகில் சென்றார். ஆனால் சிவபெருமான் தேவியை காணாது காமதேவன் மீது கோபம் கொண்டு அவ்விடத்தை விட்டு புறப்பட்டார். சிவபெருமான் செல்வதைக் கண்ட தேவி சுவாமி என்று கூறி அவரின் அருகில் சென்று சிவபெருமானை கண்டார். காமதேவனின் செயலால் சிவபெருமானின் கோபம் இன்னும் தணியவில்லை. இன்னும் என்னென்ன அனர்த்தம் நிகழப்போகிறதோ என தேவர்கள் ஐயம் கொண்டிருந்தனர். இவ்வேளையில் சிவபெருமான் பார்வதி தேவியின் அழைப்பை ஏற்று நின்றார். அதை கண்டதும் தேவர்கள் மனம் மகிழ்ந்தனர். இனி எவ்விதமான அனர்த்தமும் நிகழப்போவது இல்லை. ஏனெனில் தேவி பார்வதி சிவபெருமானின் கோபத்தை தணித்து விடுவார்கள் என நாரதர் ரிஷி கூற தேவர்கள் அமைதி கொண்டனர். ஆனால் சிவபெருமானோ, யார் தேவி நீங்கள் என வினாவினார். நான் யாரென்று நீங்கள் அறியவில்லையா சுவாமி? நான் தான் பார்வதி, உங்களின் இல்லத்தரசி ஆவேன். தாங்கள் கண் திறந்து பார்க்க வேண்டும் என பல காலமாக தங்களின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தேன் என்றார் பார்வதி தேவி.
நீங்கள் யாரென்று நான் அறிவேன், ஆனால் நீங்கள் நாடும் நபர் நான் அன்று என்று கூறினார். ஆயினும் இல்லை சுவாமி, நான் உங்களின் இல்லத்தாள் என்றும் என்னை தாங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் சுவாமி என வேண்டி நின்றார் பார்வதி தேவி. மேலும் எம்பெருமானே, நானே உங்களின் தட்சாயணி தேவி ஆவேன். நான் இழைத்த பிழைக்கு தாங்கள் அனுபவித்து வந்த இன்னல்களுக்கும் நானே காரணமாவேன். தங்களின் கூற்றுகளை ஏற்காமல் என் தந்தையின் மீது கொண்ட அன்பால் தங்களுக்கு என்னால் நேர்ந்த அவசொற்களை களைய சென்ற இடத்தில் அக்னிக்கு என் உயிரை மாய்த்த அதே தட்சாயணி தேவி தான் நான் என்று பார்வதி தேவி உரைத்தார். ஆனால் சிவபெருமானோ, நீங்கள் யாராக இருப்பினும் அதை நான் அறிவேன். ஆயினும் நீங்கள் தேடிக்கொண்டு இருக்கும் உங்களின் வாழ்க்கை துணையானவர் நான் இல்லை, வேறிடம் சென்று தேடுவாயாக என கூறிவிட்டு சிவபெருமான் புறப்பட்டார். இல்லை சுவாமி, நான் உங்களுடன் வாழ்ந்த நாட்கள் தங்களுக்கு நினைவில்லையா சுவாமி? எனக்காக தாங்கள் இயற்றிய இசை மற்றும் எனக்கு ஏற்பட்ட ஆபத்திலிருந்து என்னை காப்பாற்ற நீங்கள் மேற்கொண்ட செயல்கள் என யாவும் தங்களுக்கு நினைவில் இல்லையா? நானே உங்களின் சரிபாதியாவேன். நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் அமைதியை கொடுக்க வல்லவள் உங்களின் சக்தியின் சரிபாதி என பழைய நினைவுகளை நினைவுபடுத்தும் விதமாக பார்வதி தேவி சிவபெருமானிடம் உரையாடி கொண்டிருந்தார். தேவியின் பேச்சுகளால் எதை மறக்க வேண்டி எம்பெருமான் தியான நிலையில் இருந்தாரோ அதே பழைய நினைவுகளை நினைவுபடுத்தும் விதமாக அமைந்தது. அமைதி காத்து வந்த எம்பெருமானால் இனியும் பொறுத்து கொள்ள இயலாது என எண்ணி, நிறுத்து உன் உதறல்களை என சினத்துடன் அந்த குகையை அதிரும் அளவு உரைத்தார். தாங்கள் தேடும் நபர் நான் இல்லை என்று ஏற்கனவே உரைத்துள்ளேன். மீண்டும் மீண்டும் தேவையில்லாத பேச்சுக்களால் என்னை கோபப்படுத்தாதே தேவி, காலத்தை வீணடிக்காதே, உனக்கான பதியை தேடிக்கொள்வாயாக என கூறி குகையை விட்டு சிவபெருமான் புறப்பட்டார். தேவி எவ்வளவு முயற்சித்தும் எம்பெருமானை நிறுத்த முடியாமல் அவர் மீது கொண்ட காதலை விவரித்தும் பயனற்றதாக போனது. தான் படைத்த பிரபஞ்சத்திலேயே தனக்கு வேண்டிய அமைதியை தரவல்லக்கூடிய இடமானது என்பது தான் தியானம் மேற்கொண்ட இடமாகும். அவ்விடத்தை விட்டு சிவபெருமானும் புறப்பட்டு கைலாய மலைக்கு சென்றார். தன் பதியானவர் பார்வதி தேவி மற்றும் எம்பெருமான சிவபெருமானை இணைக்க வந்த தன் சுவாமியை தேடி ரதி தேவி இறுதியில் பார்வதி தேவி இருந்த இடத்தை கண்டறிந்தார்.